காணொளி நேயர்களுக்கு வணக்கம். நமது வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் என்னென்னா, பிறப்பிலிருந்து இறக்கும் வரை யாரிடமும் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் வாழ்நாளை முடித்து கொள்வது தான். ஆனால் அப்படி நடப்பது இல்லை. நிறைய பேருடைய வாழ்க்கையில் எங்கேயாவது உறவினர்களுக்கு இடையே சிறு சிறு பூசல்கள் வரும். அக்கம் பக்கத்தார் இந்த மாதிரி உள்ளவங்க சிறு சிறு பூசல்கள், சண்டை சச்சரவுகள் இருக்கத்தானே செய்யுது. அதில் மிகவும் முக்கியமானது பங்காளி சண்டை. மகாபாரதத்துக்கும் பங்காளிங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. மகாபாரத கதையே பங்காளி சண்டை தான் அப்படிங்களா? அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தானே. சரி, இந்த பங்காளி சண்டையை ஜாதகத்தில் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? நமக்கு வந்து பங்காளிங்கள் பங்கும் பங்காளின்னு சொல்லப்படக்கூடியவர்கள் எந்த வகையில் இடையூறாக இருப்பாங்க, அது எப்படி யார் யார் ஜாதகத்தில் எப்படி எப்படி அது அமையும் அப்படின்னு ஒரு அமைப்பில் நம்ம பார்க்கலாம். அதற்கு பாடல்கள் நிறைய உண்டு. இருந்தாலும் பாடல்கள் சொல்லாமல் அதுக்கான அமைப்புகளை சொல்லலான்னு இருக்கிறேன். என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் குரு இவங்க வந்து ஒன்றிணைந்து அல்லது ஆறாம் இடத்து கிரகத்தோட சம்மந்தப்பட்டு இவங்களை சனி செவ்வாய் சம்பந்தம் ஏற்பட்டதுன்னா இவர்கள் கூட கண்டிப்பாக அவங்களுக்கு பங்காளிங்க கூட பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நல்லா ஒரு தடவை கவனமாக கேளுங்க. சுக்கிரனும் குருவும் சம்மந்தப்படணும், இவர்களை சனியும் செவ்வாயும் பார்க்கணும், அல்லது அவர்கள் வீட்டில் அமர்ந்து ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு பங்கும் பங்காளி சண்டை இருக்கும். பங்காளி கூட ஏதாவது ஒரு புணக்குழியோ அல்லது பங்காளிங்க கிட்ட ஏதாவது ஒரு வம்பு வழக்கோ கண்டிப்பாக இருக்கும்னு இந்த அமைப்பில் சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, லக்னாதிபதி சுபகிரகமாக இருந்தாலும் ஆறுக்குடையவனும் சந்திரனும் கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு பங்காளிகளால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும், அல்லது அதை பாவகரகம் பார்த்துச்சுன்னா துன்பமும் உண்டாகும். இப்படி ஒரு நில அமைப்புகளும் ஏற்படும். இதெல்லாம் வந்து பங்காளிக்கு உண்டான அந்த அமைப்பு ஜாதகங்கள் இருக்கும். இப்படி அமைப்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பங்காளிங்களால் மிகப்பெரிய தொல்லைகளும் நன்மைகளும் ஏற்படும். அதாவது சுக்கிரன் குரு சம்மந்தப்பட்டு ஆறாம் இடத்து கிரகத்து கூட இருக்கணும், அல்லது அவர்களே ஆறாம் இடத்து கிரகமாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு கிரகம் ஆறாம் இடத்து கிரகமாக இருந்தால் கூட அதோட குரு சம்மந்தப்பட்டிருக்கணும், அல்லது சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கணும். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.